இன்று அமாவாசை. கரூர் தாந்தோன்றிமலை அருகிலுள்ள நம் பாட்டி சித்தரின் அமாவாசை பூஜை நடக்கிறது. அருகில் இருப்பவர்கள் சென்று கலந்து கொள்ளலாம். பாட்டியின் அருள்மலை நாம் கேட்டு நம் மீது பொழியாது. பாட்டி ஏற்கனவே நம்மை நினைத்து அருள்மலையில் நனைத்துவிட்டால் நாம் அவர்களை இமைப்பொழுதும் நீங்காமல் நினைத்து கொண்டே இருப்போம். சில பேர் பாட்டிக்கிட்ட போவாங்க, அவங்க காரியம் முடிஞ்சோடனே விலகிடுவாங்க. ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர்களுடன் தொடர்பில் இருப்பது, அவர்களை பற்றி சிந்திப்பது, அவர்கள் நினைவாகவே வாழ்வது, இதெல்லாம் பாட்டி இடுகிற பிச்சை. பாட்டி சொன்ன சொல் தான் நமக்கு சுப்ரீம் கோர்ட் சட்ஜ்மெண்ட். நம்ம கோர்ட் வந்து பாட்டி, அவங்க கொடுக்குற தீர்ப்பு தான் ஜட்ஜ்மெண்ட். இப்போது வெவ்வேறு விதமான மகான்களை பாட்டி வந்து நானும் அவரும் ஒன்றும், நானே தான் அவர் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாட்டி இருந்த பொழுது நமக்கு என்ன சொல்லிவிட்டு போனாங்களோ அல்லது கனவுல குறிப்பால் உணர்த்தினால் அதை நாம் மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் வேறொரு இடத்தில் நடக்கிற பூஜையை நாம் பாட்டிக்கு மேற்கொள்வது என்பது ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ எல்லா இடங்களிலும் வாய்ப்பாடு ABCD எல்லாம் ஒன்றா தான் சொல்லித்தராங்க. ஒரு குழந்தை ஸ்டேட் போர்டில் படிக்குது, இன்னொரு குழந்தை CBSEயில் படிக்குது. எல்லாம் வாய்ப்பாடு தான் சொல்லித்தராங்க, எல்லாம் ஒரே காங்காச்சா தான் சொல்லித்தராங்கன்னு சொல்லிட்டு CBSEயில் படிக்கிற குழந்தை ஸ்டேட் போர்டுக்கு வந்து பரீட்சை எழுத முடியாது, இங்கே படிக்கிற குழந்தை அங்கே போக முடியாது. சிலபஸ் ஒன்றாக இருந்தாலும், பாடத்திட்டம் ஒன்றாக இருந்தாலும், கல்வி முறை ஒன்றாக இருந்தாலும் கல்வி நிறுவனம் வேறு என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அமிர்தம் சுந்தர்ராஜ் கோவை மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்க தன்னுடைய சகோதரி மகளோட பாட்டியை பார்க்க வருகிற பொழுது துளசி மாலை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. பாட்டி அதை அணிவிச்சிட்டு அந்த துளசி மாலையை அந்த பொன் கழுத்தில் போட்டிருக்காங்க. அந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வில் மாநிலத்திலேயே 2ஆம் இடத்தை பிடித்திருக்கிறாங்க. காங்கேயத்திலிருந்து ராஜேந்திரன் அவரோட மகன் பிரணேஷ் அவரோட வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற பொழுது நீ நல்லா மதிப்பெண் எடுப்பப்பா, 400க்கு மேலே எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வில் 460 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. இது என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, பாட்டி எப்பயோ நடக்கிற பரீட்சைக்கு இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க, ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாங்க. பாட்டி நாம் நினைக்கிற மாதிரி ஒரு நிமிஷத்துக்குள்ளே, ஒரு கணத்துக்குள்ளே, ஒரு வட்டத்துக்குள்ளே அடக்கிற உருவம் அல்ல, அது எங்கும் வியாபித்திருக்கிற உருவம். பாட்டிக்கு தேவை சரணாகதி, அவங்கள நினச்சிட்டு இருக்கிறது, அவங்கள பற்றி சிந்திக்கிறது தான். தெளிவின் குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம்.